குருத்து ஞாயிறை பொறுத்தவரையில பவனி அப்படின்றது ரொம்ப முக்கியமா இருக்கு.
ஆமாம்,
இந்த ஊர்வலம், அந்த பவனியுடைய அந்த அர்த்தம் எதை நமக்கு வெளிப்படுத்துது?
அதாவது இது ரொம்ப முக்கியமானது. இந்த பவனி என்ன அப்படின்னா, ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலை கடத்தல். நம்ம பாஸ்கா விழாவுக்காக நம்ம தயாரிக்கிறோம். பாஸ்கா அப்படின்னாலே கடந்து போதல். இயேசு புதுமைகள் செஞ்சார், அற்புதங்கள் செய்தார், அடையாளங்கள் செய்தார், மக்களுக்கு போதித்தார் அப்படிங்கிற ஒரு நிலையை கடந்து அவருடைய இலக்கு பாடுகள் படுறது. அதுதான் இந்த மக்களுக்காக பாடுகளை ஏற்றுக்கொள்வது தான் அவருடைய இலக்கு. அந்த நிலைக்கு அவர் கடந்து போகிறார், ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு அப்படிங்கிற பொழுது தான் அங்கே பவனி ரொம்ப முக்கியமானதாக மாறுது. ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு அந்த குருத்தோலைகளை கையிலேந்து மக்கள் பவனியாக போகிறோம்.
பவனி அப்படின்னு சொல்லும் போதே எருசலேம், அந்த எருசலேம் நுழைவு, அதை நம்முடைய வாழ்க்கையில நாம எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும்?
ஆமாம், அன்புக்காக மற்றவர்களுக்காக பாடுகளை ஏற்பதும் கூட ஒரு அற்புதமான ஒரு வாழ்வியல். இன்னும் வேறு வகையில் சொல்ல போனோம்னா அதுதான் கிறிஸ்தவம். இயேசு அங்கே தான் தன்னை ஒரு முன் அடையாளமாக அங்கே வைக்கிறார். நான் உன்னை அன்பு செய்கிறேன், உன்னை அன்பு செய்வதன் அடையாளமாக என்னுடைய உயிரை கொடுக்கிறேன் அப்படிங்கிறத அந்த பாடுகள் நமக்கு உணர்த்தி கொண்டே இருக்குது. அந்த அன்பு செய்வதன் பொருட்டு இதெல்லாம் ஏற்றுக்கொண்டு வாழ்வது தான் உண்மையான கிறிஸ்தவம். அதை தான் புனிதர்கள் செய்து காட்டினார்கள். எல்லாருக்கும் ரோல் மாடலாக இருக்கிற நம்முடைய ஜீசஸ் வாழ்ந்து காட்டினார்.